எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் வெயிட்டு குறையவே மாட்டேங்குதா? அப்போ நீங்கள் உடனே இந்த ரெசிபி தாங்க செஞ்சு சாப்பிட்ணும். 3 வேளையும் அரிசி சாதமே சாப்பிடாம ஒரு வேளை இந்த சம்பா ரவையில் கிச்சடி செஞ்சு சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக தினமும் ஒரு வேளையாச்சும் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. இந்த சம்பா ரவை கிச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போது இதில் வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் போல் கொத்தமல்லியில் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி தான், ரெண்டுமே பெருசாக எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் கொத்தமல்லி, இது எல்லாமே ஒரே டைமில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கிடலாம். நம்ம ஆயில் வந்து கொஞ்சமாக விட்டுருக்கோம்ல, அதனால் ஃப்ளேம் வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிக்கும். பாருங்கள், இப்போ நான் கிளறும் போதே ரொம்ப புகை வருது பாருங்கள். ஏன்னா நான் எண்ணெய் கொஞ்சமாக விட்டுருக்கேன், அதனால தான். அதுக்கு தான் நல்லா அடுப்பை வந்து குறைச்சி கம்மியான தீயிலே வந்து வதக்குங்க. இப்போது வந்து இது நல்லா வதங்கட்டும். நம்ம வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு என்கிட்ட இருந்த கொஞ்சம் போல் பீன்ஸையும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்துக்கலாம். கேரட் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கல, வெறும் பீன்ஸ் தாங்க சேர்த்தேன். சூப்பராக இருந்தது. பீன்ஸ்லாம் நல்லா வெந்து நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போது இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நான் வந்து இந்த சம்பா ரவையே சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு சம்பா ரவை எடுத்து அளந்துட்டு இப்போ நான் இந்த டைமில் அந்த வதங்கிட்டு இருக்க வெங்காயம் தக்காளி இருக்குல்ல, அதுலேயே சேர்த்துட்டு ஒரு கொஞ்சம் போல் வதக்கிக்கலாம். இந்த டிஷ்ஷை நான் செய்ய ஆரம்பிக்கும் போதே சைடில் தண்ணியும் வச்சுட்டேன். இதுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றும் போது பக்குவமாக கரெக்டாக வரும் நமக்கு. இப்போ இதில் ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இல்லை 3.5 கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் திரியாக இல்லாமல் கொஞ்சம் வந்து குழைவாகவே நான் வந்து செய்கிறேன். அதனால் நான் இன்றைக்கி 3.5 டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு உதிரியாக வேணும்னா நீங்கள் 1க்கு 2.5 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த ரவை வந்து கொஞ்சம் வேக லேட் ஆகும், அதனால் நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் நிறைய தான் சேர்க்கணுங்க, இல்லைன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். ஸோ நல்லா தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான உப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் உப்பு சேர்த்துட்டேன்ல, இப்போது நம்ம மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு 2 விசில் வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வெந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டீம்லாம் நல்லா அடங்கிடுச்சு. 2 விசில் வச்சு ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆகிருக்கு. இது வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்போது நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம நாக்கே செத்து போயிடும் வெயிட் லாஸ் பண்ணும்போது. டயட்டில் இருந்து இருந்து நமக்கு எந்த சாப்பாடு பார்த்தாலும் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து டயட் ஃபுட் சாப்பிட்ற மாதிரியே தெரியாதுங்க.
இது நல்லா 200 கிராம் அளவுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் ரொம்ப ரொம்ப கேலரிஸ் கம்மி தான். அதனால் உங்களுக்கு எந்த பயமும் தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் உங்களுக்கு வெயிட் லாஸ் ரெசிபீஸ் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.